ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து என்னென்னா சாட்டர்டே லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி யாருக்குமே லஞ்சு டிஃபனு எதுவுமே வேணான்னு போயிட்டாங்க. ஸோ எழுந்திரிச்சிட்டு நானும் என் பொண்ணும் 2 தோசை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டில் இருக்க துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம், சமைக்கலாமா இல்லை டிஃபன் எதனா செஞ்சு சாப்பிட்லாமா, நேற்று சாம்பார் கொஞ்சம் மீதி இருக்குது அதே வச்சு சாப்பிட்லாமான்னு யோசித்தேன். டக்குன்னு நானாக ஒரு சாதம் செய்ய போகிறேன், தக்காளி சாதம். அந்த தக்காளி சாதம் வந்து நானாக என் இஷ்டத்துக்கு செய்ய போகிறேன். ஆனால் தக்காளி சாதம் பேர் வைக்க போகிறேன். பாருங்கள், ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதோட 2 காஞ்ச மிளகா, ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு, நேற்று வெங்காயம் வாங்கலான்னு பார்த்தேன், வெங்காயம் வாங்க மறந்துட்டேன். பெரிய வெங்காயம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து பெரிய வெங்காயமே சின்ன சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் தான் இருக்குது இப்போதைக்கு. சரி, அதனால அந்த ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் பிரிஞ்சி மாதிரி தாளிச்சிட்டு இருக்கலாம். தக்காளி வெங்காயம் இல்லாததுனால ஒரே ஒரு சின்ன வெங்காயம் போட்டு, பெரிய சைஸில் இருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு இந்த சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் ஒரு 5 பல் பூண்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு அடிக்கடி ஃபோன் வரும். இப்போ பாருங்கள், நான் குக்கர் வச்சுட்டேன். இந்த சின்ன குக்கரில் தான் சமைக்க போகிறேன். அதுக்கு தேவையான ஆயில், நம்ம என்ன எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எனக்கு பிடிக்காது. ஸோ நான் தேங்காய் எண்ணெயில் சமைக்க மாட்டேன். சமைப்பேன் மீன்ஸ் இது மட்டும் தான் செய்வேன். பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்து, ரெண்டே ரெண்டு சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு வெடித்தாதான் வந்து நல்லதே, டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் ஜாஸ்தி தான் விட்டுருக்கேன். ஏன்னா குக்கர்லேயே நம்ம எல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ஒட்டாது, கொஞ்சம் பொல பொலன்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுலேயே நான் போட்டிருக்கேன்.
நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், நான் சொன்னேன் இல்லைங்களா, சின்னதாக இருக்கிற பெரிய வெங்காயம். கேமராமேன் மேலெல்லாம் வந்து ஆயில் தெளிக்குது. இப்போ அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம், ஏன்னா நான் தக்காளிலேயே கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தக்காளி, கொஞ்சம் டேங்கியாக இருக்கும் சாப்பிட, அதனால தான் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் நான் ஜாஸ்தி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல சாப்பிட நமக்கு. இதுக்காக காரத்துக்கு நான் கொஞ்சமாக தான் மிளகாத்தூள், நான் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக தான் இது போட்டிருக்கேன் மிளகாத்தூள். 2 காஞ்ச மிளகா. இந்த பச்சை மிளகாவை உடச்சி போட்டதுனால இந்த பச்சை மிளகாவில் வந்து நமக்கு காரம் ஒன்றும் ஜாஸ்தி இருக்காது. எப்பவுமே வந்து பெரிய பெரிய பச்சை மிளகா வந்து காரம் ஜாஸ்தி கொடுக்காது நமக்கு. ஸோ அதனால் மாதிரி போட்டிருக்கேன். தக்காளி வதங்குது. தக்காளி கொஞ்சம் வதங்குச்சுன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு அழகுக்கே இவங்க இவ்வளோ அரைச்சி வச்சுருக்காங்களே அப்படின்னு. இது தக்காளி, அதனால் உங்களுக்கு நிறைய தெரியுது. ஏன்னா இது பயம் இல்லாமல் எதுக்கு செய்கிறேன்னா, நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நானும் அபியும் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். அதனால இது நல்லா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் யாரும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால் அது வதங்குறச்சே அந்த ஸ்மெல்லே வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. ஏன்னா அந்த பூண்டுடைய ஃப்ளேவர் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் அது வதங்கட்டும். பாருங்கள், தக்காளிலாம் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. ஸ்மாஷ் ஆகி நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தக்காளிலாம் நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகுது. அந்த வாசனை போக போக தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. போயிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இந்த சமயத்தில் என்ன பண்ணும், நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஒரு அழாக்கு அரிசியை அதில் போட்டுற போகிறோம். தண்ணி வடிச்சிட்டு இந்த தண்ணி போட போகிறோம்.
அரிசி கொதிக்க வச்சு, தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கூட அரிசி போடலாம், இருந்தாலும் பரவாயில்ல. இது நார்மல் தக்காளி சாதம் வாசனை இருக்கும், ஆனால் ஒரு மாதிரி புளிப்பாக காரமாக இந்த பூண்டு ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். தக்காளி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். 3 தக்காளி அரைக்க, ஒரு தக்காளி இதில் போட, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் மிக்சிலேயே வந்து இதுக்கு ஒரு அழாக்கு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அதை வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஸோ கரெக்டாக இருக்கும்னு. அது ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு மேலே அப்படியே நம்ம குக்கரை மூடி விட்டோன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளார இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் சால்ட்லாம் செக் பண்ணிக்கலாம். சால்ட்டெல்லாம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. எப்போவுமே வந்து சால்ட்டு வந்து இந்த மாதிரி இதிலலாம் வந்து குக்கரில் செய்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்மளுக்கு ஒரு கல் உப்பு ஜாஸ்தியாக இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட் வந்து கரெக்டாக கொடுக்கும். கொதி மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சிடுச்சுன்னா நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை வந்து விசில் வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். நார்மல் நம்ம ரைஸ்க்கு எப்போ எப்படி விசில் வைப்போமோ அந்த மாதிரி விசில் வச்சா போதும். இப்போ நீங்கள் பெருசாலாம் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விடணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ரைஸ்க்கு எப்போவுமே வைக்கிற மாதிரி விசில் வைக்கிற விசில் வச்சாலே போதும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி மட்டும் போடுறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மூடிட்டிங்கன்னா தக்காளி சாதம் ரெடி. இதை வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ஈஸியாகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது பெருசாலாம் நமக்கு இதெல்லாம் வேணும்னு இல்லை. வீட்டில் இருக்கிற பச்சை மிளகா இல்லைனாலும் பரவாயில்ல, மிளகாத்தூள் இருந்தால் போதும், காஞ்ச மிளகா இருந்தால் போதும். காஞ்ச மிளகாலாம் எப்போவுமே வீட்டில் இருக்கும். பாருங்கள், கொதிக்குது. ஆக்சுவலாக இதுக்கு நான் முட்டை வேக வைக்கலான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் இப்போ கால் பண்ணாங்க, நான் உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இல்லைப்பா வேண்டாம், நான் வீட்லேயே தக்காளி சாதம் செய்ய போகிறேன், முட்டை வேக வச்சுக்கிறேன்னு, இல்லை சிக்கன் 65 வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிக்கன் 65 வச்சு சாப்பிட போகிறோம். கொதிச்சிடுச்சு. ஒரே ஒரு கலர் கலரிட்டு விசில் வச்சிட வேண்டியது தான். கலர்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலாக இந்த தக்காளி சாதம். தக்காளி சாதம்னாலே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம இப்போ விசில் வச்சுட்டு ரெடியானோடனே பார்க்கலாம்.
ஹாய் வியூவர்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, சூப்பராக வந்திருக்கு.
வாவ்.
கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி விட்டோம்னா, கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டால் இந்த மாதிரி பொல பொலன்னு வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சொல்லலாம். சொன்னேன் இல்லைங்களா, ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் 65 வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த சாதம் வச்சு நான் சாப்பிட போகிறேன். மது வந்திருக்கா, மதுக்கு ஒரு வாய் கொடுக்கலாம், எப்படி இருக்குதுன்னு ரிவ்யூ சொல்ல போகிறா. ரொம்ப சூடாக இருக்குது. கேமராக்கு ஆக்ட் பண்ண விட மாட்டாங்க. ஆ மது சாப்பிட்டுட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. 10 நிமிஷத்துல செஞ்சுட்டோம்.
இப்போ மேம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நிஜமாவே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஆஃபீஸு, ஸ்கூலு, பசங்களுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா இது மாதிரி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் தக்காளி சாதம், தக்காளி சட்னி செஞ்சு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தக்காளி சாதம் பிரிஞ்சி மாதிரி செய்வாங்க, அந்த மாதிரி இல்லை, குக்கரில் தக்காளி சாதம் சாப்பிட்டு பாருங்கள். ஹேனாக்கு ஒரு வாய் கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊட்ட போகிறாங்க. நம்ம ரிவ்யூ சொல்ல போகிறோம். நீ சொல்லு மது, உனக்கு எப்படி இருந்தது? சரி, கேரள் வந்துருக்கலாம் சார், செம்ம ரிவ்யூ இருக்கு.
நிஜமாவே நல்லா தானே இருக்கு,
அப்ரூவ்.
நல்லா தானே இருக்கு. Thank you viewers. ASNL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஹேனா, கேல்வின் எல்லாருமே லீவில் இருக்க போகிறாங்க. நம்ம நிறைய வீடியோஸ் பண்ண போகிறோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள். Thank you.